Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஏதாவது ஈவினிங்கில் வந்து ஸ்வீட்டாக சாப்பிடணும்னு நிறைய டைமில் எனக்குலாம் ஆசை வரும், சுட சுட சாப்பிடணுன்னு இருக்கும். ஸோ அந்த டைமில் சாப்பிட்றதுக்கு சூப்பராக சாஃப்டான உங்களுக்கு ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க என்ன பண்ணுறேன் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாஃப்டான பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அது ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஸோ அது எப்படி பண்ணுறது, ஏன்னா ஊரில் எப்படி பண்ணுவாங்கங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்ம செய்கிறதுலாம் ஊர் சைடில் எப்படி பண்ணுவாங்கன்னு தான். இப்போ நான் இதுக்கு வந்து வீட்டில் அரைக்கலாம் இல்லை, இது கடையில் வாங்கினா பச்சரிசி மாவு தான். ஈஸியாக நம்ம பண்ணுறதுக்காக கடையிலேயே வாங்கியாச்சு. பச்சரிசி மாவு எப்பவுமே வீட்டில் வச்சுருப்போம்ல நம்ம. அப்படி வச்சுருந்தீங்கன்னா ஒரு Cup எடுத்துக்கோங்க. ஒரு Cup பச்சரிசி மாவு எடுத்து லைட்டாக வறுத்துக்கணும். மாவு வறுத்துட்டிங்கன்னா அந்த வாசனையே தனியாக இருக்கும். ஒரு கடாயில் போட்டுக்கோங்க, லைட்டாக வறுத்துக்கணும். கருக விட்டுறக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்தா போதும், ரொம்பலாம் வறுக்க வேண்டாம். மாவு வந்து ரொம்ப நேரம் வறுக்க விட்டுறாங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருப்பாங்களா. மாவு வறுக்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். மாவு வந்து ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தாச்சு போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். லைட்டாக வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் கலர் ரொம்ப சேஞ்ச் ஆயிரும். இந்த டைமில் நீங்கள் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இந்த கொழுக்கட்டையில் வந்து கொஞ்சமாக பாசிப்பருப்பு போட்டிருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு மாதிரி அளவுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப வேண்டாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு அதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் பாருங்கள் வறுபட்டுட்டா, இதையும் கொஞ்சம் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது அதே கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு நான் வந்து தேங்காவை வந்து துருவி வச்சுருக்கேன். துருவின தேங்காய், இந்த கொழுக்கட்டைக்கு தேங்காய் போடுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன். அதையும் அது கூட போட்டுக்கோங்க. நெய் கூட போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ வந்து அந்த தண்ணி வந்து அதில் இருக்க அந்த வாட்டர் கண்டென்ட் கொஞ்சம் போகிற அளவுக்கு தேங்காவை வறுத்து விட்டுருக்கலாம். இப்போ தேங்காயில் அந்த நெய், அது தேங்காவையும் நெய்யும் போட்டு நல்லா வறுத்தோடனே பாருங்களேன், இந்த கலர் சேஞ்ச் ஆகுது, வாசனை அட்டாசமாக இருக்கும். இப்போது ஸ்டவ்வை வந்து எடுத்து ஸ்டவ்ல இருந்து கடாயை எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இது இப்படி இருக்கட்டும். இப்போ இதே ஸ்டவ்வில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தேவையான அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ண போகிறோம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு கப்புக்கு நான் ஒரு Cup வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் குறையா சாப்பிடுவீங்கன்னா ஒரு முக்கால் Cup எடுத்துக்கோங்க. என் பிள்ளைகள் கொஞ்சம் Sweet நல்லா சாப்பிடுவாங்க, அதனால் ஒரு கப்புக்கு ஒரு கப்பே நான் வெல்லம் எடுத்துட்டேன். இதுக்கு வந்து ஒரு ஒரு Cup தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்லேருந்து ஒன்றே கால் Cup கூட ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். சரியா? ஊற்றி நல்லா வந்து அந்த வெல்லம் கரையட்டும். இப்போ நமக்கு வந்து வெல்லம் கொஞ்சம் கரையட்டும். வெல்லம் இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆகும் கரையிறதுக்கு. நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, நம்ம Glad Fashion நான் கட்டியிருந்த சாரீ அவைலபிளாக இருக்குன்னு. நிறைய பேர் வந்து என்னோட A K B kitchen சேனலை பார்த்துட்டு அங்கே Glad Fashion ma'am நீங்கள் கட்டியிருக்க சாரியே வேணும்னு கேட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டில் நான் கட்டியிருந்த சாரீ தான் சோல்ட் அவுட்டே ஆச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க, போட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே நான் கட்டியிருந்த எல்லா சாரியுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. செம்மையாக என்னது எல்லாரும் கேட்டவங்களாம் அந்த சாரி தான் கேட்டீங்க. அதனால இன்னைக்கு நான் கட்டிட்டு வந்திருக்கேன் பாருங்க. இதுதான் நாளைக்கு வந்து நமக்கு சேல்ஸ்க்கு வருது. இந்த சாரீ நான் கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து செரி சில்க்கு. இந்த சாரீ தான் நமக்கு சோல் சேல்ஸ்க்கு வருது. செம சூப்பராக இருக்கும். எல்லாமே நீங்கள் ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகலாம் பாருங்க. நல்ல ஒரு கிராண்ட் லுக்லேயே இருக்கும் பாருங்க, செமையாக இருக்குது. ஸோ நம்மளுடைய அந்த Glad Fashion வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த லிங்க்கை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். அதே மாதிரி மண்டேலேருந்து நமக்கு அந்த Glad Fashion வந்து வெப்சைட்டு நம்ம லான்ச் பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஆர்டர்ஸ் எதுவும் ப்ளேஸ் பண்ணால் கூட ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் Glad Fashion subscribe பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நமக்கு பாருங்கள் நல்லா மெல்ட் ஆகிட்டு. ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து வச்சுட்டு நம்ம ஃபில்டர் பண்ண போகிறோம். எப்போவுமே வந்து வெல்லத்தில் நமக்கு கொஞ்சம் டஸ்ட் இருக்கும், அதனால் இதை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தையே எடுத்துக்கலாம், ஏன்னா இதில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அதே கடாயை எடுத்துகிட்டு அதில் ஒரு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அடுத்தது நம்ம வந்து அதுலேயே என்ன பண்ண போகிறோன்னா, பாருங்க சூடாக இருக்கும் போதே இந்த மாவை போட்டு, மாவு இந்த சிறுபருப்பு எல்லாத்தையும் போட்டு உள்ளே போட்டு கலக்க போகிறோம். இப்போ வந்து ஸ்டவ்வை நான் இன்னும் ஆன் பண்ணல. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு நீங்கள் நல்லா கலக்கிக்கோங்க. அப்போ தான் கட்டி கிட்டி இல்லாமல் நம்ம வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இன்னும் ஸ்டவ்வை ஆன் பண்ணவே இல்லை. நல்லா போட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. இது வந்து நமக்கு சூட்லேயே நமக்கு மாவும் நல்லா ஓரளவுக்கு வெந்துடும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் துருவலையும் உள்ளே போட்டு, இப்போ தேங்காவையும் நம்ம போட்டாச்சு. ஒரு மூணு ஏலக்காய் எடுத்து உள்ளே இருக்க அந்த விதையை மட்டும் இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, அதுதான் நல்லா வந்து ஒரு வாசனையாக இருக்கும். அதையும் அது கூட போட்டுக்கோங்க. எப்போவுமே ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சமாக நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணணும். கொஞ்சமாக பாருங்க, இந்த அளவுக்கு சால்ட்டு நம்ம போட்டாச்சு. இப்போ எல்லாம் போட்டு நம்ம பாருங்கள் கிளறணுன்னு எப்படி இருக்குன்னு. இனிமேல் தான் நம்ம வந்து ஸ்டவ்வையே ஆன் பண்ண போகிறேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா வந்து கொஞ்ச நேரத்துலேயே கட்டியாயிரும். கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு நமக்கு வந்துடும். இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம போட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். கையை எடுத்துடக்கூடாது, நல்லா கிளறி விடுங்க. இந்த சிறுபருப்பு போட்டு செஞ்சிங்கன்னா அது வந்து அங்கங்கே கடிப்படும் போது, இந்த தேங்காய் அதெல்லாம் போட்டு கடிப்படும் போது செம்மையாக இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் தான் நெய் ஊற்றிருக்கோம், ஆனால் அந்த நெய் வாசனை அதெல்லாம் நல்லா இருக்குது.
பிள்ளைங்களுக்கு கடையில் எல்லாமே ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வீடுகள்லையே இந்த மாதிரி நீங்கள் வந்து பாட்டி காலத்து முறைகளெல்லாம் கொஞ்சம் செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, விவிகா வந்து எங்கள் வீட்டில் அடிக்கடி நாங்கள் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த விவிகா, அப்புறம் முந்திரி கொத்து, இதெல்லாம் வந்து பொருவிலங்காய், இதெல்லாம் ஊரில் செய்கிறது மேம் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, எங்கள் வீட்டில் செய்வாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் யாராவது கொழுக்கட்டை செஞ்சுருக்கீங்களான்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துலேயே கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிச்சுட்டு பாருங்கள். இதை கைவிடாமல் கிண்டணும் ரெண்டு நிமிஷம். பாருங்களேன், ரெண்டு நிமிஷம் நம்ம கிளறி விட்ட உடனே இந்த மாதிரி டைட்டாக வந்துடும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜ் உங்களுக்கு வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. ஆற வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகும். திக்காகும் போது நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சிடலாம். ஓகே, ஆற வைக்கலாம். இப்போ நம்ம மாவு வந்து கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டில் நான் எடுத்த வீடியோ வந்து கொஞ்சம் கட் ஆகிட்டு அதனால திரும்ப எடுக்கேன். இப்போ பாருங்களேன், இந்த மாவு நான் வந்து கழுவிட்டு நீங்கள் கையை கழுவிட்டு இந்த மாதிரி பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக வந்து கொழுக்கட்டை பண்ணுறது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கையில் வந்து உங்களுக்கு ஒட்டுது அப்படிங்கிற மாதிரி லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி த இது பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போது நம்ம வந்து என்ன சொல்லுவோம், நாங்கள் இட்லி கொப்புறமோ, இட்லி சட்டி, இட்லி பாத்திரம், இட்லி பா நாங்கள் வந்து ஊரில் வந்து இட்லி கொப்புரம் அப்படிமோ சரியா, அந்த இட்லி பாத்திரத்தில் ஃபஸ்ட்டில் நீங்கள் எடுத்து வச்சுருங்க. நல்ல தண்ணியும் சூடாயிடுச்சு, அதுக்குள்ளே நம்ம எடுத்து உள்ளே வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாலே போதும். ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்லேயே நல்லா சூட்லேயே மாவில் வந்துட்டு பார்த்தீங்களா, அவ்வளோதான். இப்போ வந்து கொழுக்கட்டை இதை பாருங்கள், மே கீழே உள்ளதையும் வச்சாச்சு, இப்படி மேலே உள்ளதையும் வச்சுருங்க, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வச்சு கழிச்சிட்டு நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். நீங்கள் இந்த மாவையே நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது. அதாவது எனக்கு வந்து சர்க்கரை அளவு கரெக்டாக இருக்குது. ஸ்வீட் வந்து உங்களுக்கு கூட வேணுமா கூட போட்டுக்கோங்க, கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கம்மி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக வந்து ஒரு ஏழு நிமிஷம் தான் நல்லாவே நமக்கு வெந்துச்சு. நான் அதை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஆறவும் வச்சுட்டேன் பாருங்களேன். உங்களுக்கு அப்போ தான் டக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கும் போதே இதை பார்த்தா அப்படி பளபளன்னு சாப்பிட்றதுக்கு இப்போ பாருங்களேன், பிக்கும் போதும் அவ்வளோ ஒரு சாஃப்டாக அந்த சிறுபருப்பு போட்டுக்கிறனா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பண்டம் எங்கள் ஊரில் வந்து இதெல்லாம் பண்டம். சும்மா இருக்க டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த நல்ல ஒரு ஏலக்காய் ஸ்மெல்லோட நெய் வாசனை எல்லாம் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக இதே மெத்தடில் நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே கரெக்டாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஏகபி கிச்சனையும் Glad Fashions subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.